அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதனின் ஆட்சி பலமும் உச்சமும் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களை செப்டம்பர் 23 முதல் அதிரடியாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. இனி யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு பல எதிர்பாராத அதிரடியான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் வித்யாகரகரான புதன் ராசியின் அதிபதியான சூரியனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். ராசியின் அதிபதியான சூரியன் சமகிரகமாக புதனை பார்த்தாலும் கூட ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் அதிநட்பு கிரகமாகவும் கருதப்படுகிறாருங்க வித்யாகரகரான புதன். அவர் பொதுவாகவே 2, 4, 7, 5, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மனித வாழ்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பார். அதில் ஒரு இடமான இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத வகையில் நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. லாபாதிபதியும் தனாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவிலான லாபத்தையும் பொருளாதார ரீதியான சிக்கலையும் சீர்குலைக்கக்கூடிய பல தடைகளை விலக்கி லாபத்தை நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. திட்டமிடுவதை விட மிக சிறப்பாக செயல்பாடுகளில் உங்களுக்கு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக அமைவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது வித்யாகரகரான புதன் தனது அஷ்டம பார்வையை 8ஆம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்தை சப்தம பார்வையால் பார்க்கிறாருங்க. சப்தம பார்வையால் அஷ்டமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் அங்கு சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் ஏற்படக்கூடிய தடைகளும் மிக பெரிய அளவில் கட்டுக்குள் வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. ராசியின் அதிபதியான சூரியனும் புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை மிகவும் வலுவாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தடை இல்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக சொல்லிவிட முடியும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சிம்ம ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய எப்பேற்பட்ட சிக்கலாக இருந்தாலும் கூட, மிக கடினமான சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் கூட, வித்யாகரகரான புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது அத்தனை வகையான சிக்கல்களையும் தடைகளையும் களைந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையான சங்கடங்கள், தடைகள் அனைத்துமே மறைந்து தங்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க வித்யா கரகரான புதன். பொதுவாகவே நவ கிரகங்களிலே புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது சற்று ஆளுமை நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது உங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய அத்தனை விதமான தடைகள், போராட்டங்கள் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைப்பதோடு மட்டுமல்லாது இனி யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வெற்றி வாய்ப்புகளை நிறைவாக பெற்றுத்தரும். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதனின் உச்சம் என்பது மிக பெரிய அளவில் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக வாரி வழங்குகிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை வலுவாக பார்ப்பதால் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்கள் நிச்சயமாக விலகும். ஏனென்றால் இந்த தருணத்தில் கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிரமங்களை களையக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். தற்போது தசாபுத்திகள் வலுவாக இருந்து புதனின் தசையோ அல்லது புதனின் புக்தியோ நடைபெறக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை விட நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் பல்வேறு வகையில தடை சந்தித்து வந்த பல சிக்கல்களும் இந்த தருணத்தில் உங்களுக்கு தீர்ந்து திருப்திகரமான ஒரு சூழல் எட்டப்படுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் கைகூடும். உங்களுடைய சிறு முயற்சி கூட பொருளாதார ரீதியாக நல்ல வெற்றி வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக சந்திக்கக்கூடிய சக பணியாளர்கள், மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் என அனைவரின் சாதகமற்ற போக்கிலும் நல்ல மாறுதலை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. பணியில் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமான நல்ல மாறுதல்களை அதிரடியாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உருவாகக்கூடிய வாய்ப்பு வலுவாக கிடைக்கிறது. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வேலை வாய்ப்பு திருப்திகரமாகவும் வெற்றிகரமாகவும் அமைவதற்கான யோகம் உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு உணர்ச்சி வசப்படாமலும் நன்கு சிந்தித்து திட்டமிட்டு முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் வலுவாக கிடைக்கிறது. எனவே நல்ல மாறுதலை உத்தியோக ரீதியாக நிச்சயம் சந்திப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. இனி யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியை நிறைவாக சந்திக்கலாம். தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தடைகளையும் விலக்குவதால் இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சிறப்பான முன்னேற்றம் உண்டு. புதிய துறைகளில் உங்களுடைய பணிகளை கால் பதிப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் நினைப்பதை விட லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் வளர்ச்சியை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அபிவிருத்தி காண்பதற்கான நல்ல வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மத்திய மாநில அரசின் சலுகை உட்பட பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகள் தொழில்துறை வியாபாரத்துறையில் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மிக சிறப்பாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இதே வேளையில் ஆட்சி பலம் பெற்று தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றில் வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களது கலைத்துறை ரீதியான படைப்புகளுக்கு மிக பெரிய அளவில் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் தனரீதியாக முன்னேற்றமும் சிறப்பாக அமையும். அரசியல் சார்ந்த பணிகளில் சில எதிர்பாராத சங்கடங்கள் வந்தாலும் சிறப்பாக கையாளக்கூடிய ஆற்றலை வித்யாகரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் சிறப்பாக அமையும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் அத்தனை பணிகளையும் திறன்பட இந்த தருணத்தில் சிம்மராசிக்கார பெண்மணிகள் செய்து முடிக்கலாம். இல்லத்தை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதில் சிம்மராசிக்காரர்களுக்கு புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது மிக சாதகமாக அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு இனி யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான மாறுதல்களும் நிறைவாக அமையும்.